கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. கல்யாண மண்டபத்துக்கு வந்து கார்த்திக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க வராங்க. அவங்க வந்து சாமுண்டீஸ்வரியோட க்ளோஸ் ஃப்ரெண்டாக அவங்க சிட்டி சைடில் கார்த்தி மாதிரி மிகப்பெரிய வந்து தொழிலதிபராக இருக்காங்க. ஆல்ரெடி கார்த்தியும் இவங்களும் ஏகப்பட்ட மீட்டிங்லாம் வந்து அட்டன் பண்ணியிருக்காங்க. டெண்டர் விஷயத்தில் கார்த்தி என்ன இவ்வளோ சூப்பராக வந்து இந்த வயசுலேயே வந்து சூப்பராக வந்து ஜெயிக்கிறாப்லேயேன்னு சொல்லி ஏகப்பட்ட வாட்டி வந்து அவங்கள பார்த்தே வந்து பெருமிதமாக வந்து பேசியிருக்காங்க. அப்போன்னு பார்த்து சாமுண்டேஸ்வரி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்ன சாமுண்டேஸ்வரி, கல்யாணத்தை ரொம்ப தடபுடலாக பண்ணிக்கிட்டு இருக்க போல இருக்கே. ஆமாம், என்னோட ரேவதி கல்யாணம், இதை கூட பண்ணலான்னா என்னங்கிற மாதிரி சந்தோஷமாக பேசும்போது நான் வந்து மாப்பிள்ளையை அறிமுகப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. மாப்பிள்ளை வந்து அங்கே முக்கியமாக இருக்காரா, சரிவா துணை மாப்பிள்ளையை வந்து அறிமுகப்படுத்துகிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கார்த்தி இங்கே வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல சொல்லுங்கள் மேடம் அப்படின்னு சொன்னோன்னே, என்னது இந்த பையனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, இவன் தான் நம்ம வீட்டு வந்து டிரைவராக இருக்காப்புல, எனக்கு எல்லாமே வந்து இந்த பையன்தான் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி வந்து நம்ம ராஜாவை வந்து விட்டு கொடுக்காம பேசுகிறாங்க. பேர் ராஜாங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னது இந்த பையன் பேர் ராஜாவா, இல்லையே இந்த பையனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லும்போது, அச்சோ இவங்க வேற என்னை ஏகப்பட்ட வாட்டி பார்த்துருக்காங்க, இனிமேட்டு இவங்க முன்னாடி வந்து நிற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தி மாட்டுக்கோம். அப்பான்னு பார்த்து அந்த மேடம் மட்டும் யோசிச்சுட்டே இருக்காங்க. என்னது பலமான யோசனையா? ஆமாம்மா யோசனை தான் அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க சந்திரகலா. என்னடா இது, இந்த கல்யாணத்தை வந்து அக்கா வந்து நிறுத்தணும்னு ஏகப்பட்ட சதித்திட்டம்லாம் வந்து தெரிஞ்சிருக்கு. மகேஷ் மாயா இவங்க யாருங்கிற விஷயத்தையும் கண்டுபிடிச்சிட்டா. இனிமேட்டு இந்த கல்யாணத்தை எப்படி நான் நல்ல விதமாக நடத்த முடியும்? மகேஷ் வந்து அந்த வீட்டுக்கு வந்தால் மட்டும்தான் எங்களால் சாதிக்க முடியும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாச்சேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அவங்க. அப்போன்னு பார்த்து கார்த்தி யாராக இருப்பாருன்னு சொல்லி இவங்க யோசிக்கும் போது தான், ஆமாம் இல்லை கார்த்தி வந்து எங்கேயோ மீட்டிங் சைடில் தான் வந்து பார்த்த மாதிரி இருக்குது. ஆமாம் இல்லை இவன் பேர் கார்த்தியாச்சே, மிகப்பெரிய கோடீஸ்வரராச்சே, சாமுண்டீஸ்வரியோட 10 மடங்கு 20 மடங்கு மிகப்பெரிய வந்து சொத்து மதிப்பெல்லாம் வச்சிருக்கிறவர். அப்படி இருக்கும்போது எதுக்காக இந்த பையன் இப்போ டிரைவராக இங்கே வேலை பார்த்துட்டு இருக்காரு? இந்த விஷயத்த முதல்ல நம்ம சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்லலாம்னு சொல்லிட்டு அவங்க வந்து யோசிக்கிறாங்க. அப்போன்னு பார்த்தா நம்ம கார்த்தி வந்து திங்க் பண்ணுறாங்க. ஏகப்பட்ட வாட்டி நானும் அவங்களும் தனியாகவே வந்து பேசியிருக்கோம், இது மாதிரி என்னோடய பிஸ்னஸ்லாம் பார்த்து அவங்க ரொம்பவே வந்து ஆச்சரியப்பட்டிருக்காங்க, என்ன பாராட்டியிருக்காங்க. இப்போ இவங்க வந்து சாமுண்டீஸ்வரியோட ஃப்ரெண்டாக இருப்பாங்க நினச்சி கூட பார்க்கலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப தான், என்னப்பா ஏன் இது மாதிரிலாம் பாட்டமாக இருக்குன்னு நம்ம மயில்வாகனம் வந்து கேட்குறாங்க. இல்லை இப்போ புதுசாக வந்து ஒரு பிரச்சனை வந்துருச்சு. என்னப்பா சொல்கிற, புதுசாக வந்து பிரச்சனை வந்துருச்சா? நிச்சயம் மகேஷ் மாயா உடையா பெரிய பிரச்சனை. ஆமாங்க, அந்தளவு இல்லாட்டாலும் பெரிய பிரச்சனை தான். ஏன் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான், அங்கே ஒருத்தவங்க இருக்காங்களே, ஆ இருக்காங்க, அத்தைக்கு தெரிஞ்சவங்களாம், பிஸ்னஸ் பண்ணுறவங்களாம், அவங்களுக்கு என்ன நல்லாவே தெரியும். அவங்க என் பேர் கார்த்திங்கிற விஷயத்தையும் சொல்ல போகிறாங்க. அபிராமிங்கிற என்னோட அம்மா பேரும் வந்து சொல்லிட்டாங்கன்னா இத்தனை நேரம் வந்து போட்ட வேஷம் எல்லாமே கலைஞ்சிரும் அப்படின்னு சொல்லும்போது தான் அச்சச்சோ என்ன கார்த்தி இப்படியெல்லாம் நடக்குது, இனிமேட் நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம மயில் வாகனமும் அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து சரி சாமுண்டேஸ்வரி கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடலாம், ஏன்னா இங்கே யாரையும் வந்து நம்ப முடியாது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கார்த்தி ஏன் இது மாதிரிலாம் வந்து இங்கே வந்து நடிக்கணும், ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது கரெக்டாக வந்து வந்துடுறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து சொல்லலான்னு நம்ம கார்த்தி வந்து இதை எப்படி தடுக்க போகிறாங்க, ஏதாவது உண்மை வந்து இவங்கள்ட்ட சொல்லணும். அப்படி எல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு சாமுண்டேஸ்வரிக்கு ஆதரவாக அவங்க வந்து பேசுவாங்களா, இல்லை நம்ம கார்த்திக்கு வந்து ஆதரவா சரி தம்பி அப்படின்னு சொல்லுவாங்களா தெரியல. ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஒருவேளை நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு கார்த்தி வந்து தொழில் அதிபருங்கிற விஷயம் மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா என்ன மாதிரி கதைக்களம் கொண்டு போக போகிறாங்க, வேறு லெவலில் ட்விஸ்ட்டாக இருக்க போகுது, எந்த பக்கம் போக போகுதுன்னே வந்து தெரியல. பார்ப்போம் மயில் வாகனம் இதை எப்படி வந்து சமாளிக்க போகிறாங்க, இது மாதிரி புது பிரச்சனையானு பொறுத்து வந்து பார்ப்போம்.